ஹாய் ஹாய், என்ன சஞ்சனா சூப்பரா சைக்கிள் ஓட்டுற?
ஆமா.
ஏய், நான் எதிர்பார்க்கவே இல்லை சஞ்சனா, பரவாயில்லையே, நீயே அப்போ வச்சு சைக்கிள் ஓட்டுறியா?
ஆ, ஓட்டிடுறேன்.
Super Sanjana. Hi Ammu Arasan families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஈவினிங் வீடியோ. ஈவினிங் வந்து சஞ்சனாவும் அப்புவும் மாடியில் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைக்கிள் வாங்கி கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலேயே ஆச்சு. ஏன் சஞ்சனா, போன பர்த்டேக்கு வாங்கினது அப்படிதானே?
ஆமா.
ஏன்னா இந்த சைக்கிள் வாங்கி ஓட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஊருக்கு மே மாதம் ஊருக்கு போகும்போதும் சைக்கிளை வந்து இங்கேயே வச்சுட்டு போயிட்டோம். அடிக்கடி லீவுங்கிறம்போது ஊருக்கு போயிடும். அதனால சைக்கிள் ஓட்ட டைம் இல்லை. சனி ஞாயிறு லீவு மோஸ்ட்லி ஓட்டாதீங்க. நம்ம ஏரியா ரோடும் அந்தளவுக்கு சரியில்லை. வாட்டர் லைன் வர்றதுன்னு சொல்லிட்டு உடச்சி உடச்சி போட்டிருந்தாங்க. ஸோ தண்ணியும் அதாவது ரோடு உடச்சி போடவும் சைக்கிளும் ஓட்டுறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
சரி, நீ ஓட்டுறியா?
ஓகே, அன்னைக்கு வந்து நேற்று நேற்று வந்து அவர் ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்டார், இந்த மாதிரி சைக்கிள் எடுத்து மாடியில் வச்சு ஓட்ட விடலாமான்னு கேட்டார். அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் பயந்துக்கிட்டே தான் அந்த வீட்டுக்கு வந்து இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. சரி, மேலே ஓட்டுறதுக்கு ஏதாவது சொல்லுவாங்க, வேணாங்கிற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினச்சி நாங்கள் கேட்காமலே இருந்தோம். நேற்று திடீர்னு கேட்டார், உடனே அவரும் ஓகே சொல்லிட்டாங்க. உடனே சைக்கிள் எடுத்து மேலே வச்சாச்சு. ஓகே, நல்லா இருக்குது பிள்ளைங்க ஓட்டுறதுக்கு. இனி எனக்கு வந்து இதை கொடுத்துட்டு குட்டி சைக்கிள் வாங்கலான்னு சொன்னார். சரி, சஞ்சனாவுக்கு தான் வாங்கினது. சஞ்சனா பர்த்டேக்கு வாங்கின முன்னாடி சஞ்சனா சைஸுக்கு தான் வாங்கியிருந்தேன். ஓகே சஞ்சனா, நீ இப்போ நல்லா ஓட்டுறியா?
ஆ, சாமி.
சைடில் இருக்க வீலை கழட்டி விட்டுருவோமா?
ஆ.
ஆ, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கியா? ஓட்டிடுவோன்னு தைரியமாக இருக்கா?
அம்மா, ஒரு வீல் மட்டும் கழட்டிடுங்க.
ம்
ஏன்னா வந்து ரெண்டு வீலையும் கழட்டிட்டு வச்சா வந்து விழுந்துரும்.
ஆ விழுந்துருமா?
அதனால அந்த ஒரு வீலையும் கழ
நீ இரு ஒரு நிமிஷம். இப்போ சொல்லு.
அம்மா, ரெண்டு வீலையும் கழட்டிடாதீங்க. ரெண்டு சேஃப்டி வீலையும் ஒரே ஒரு சேஃப்டி வீலை மட்டும் கழட்டுங்க.
ஆ ஆ
ஏன்னா வந்து அந்த இப்படி வந்து ஓரமா நிப்பாட்டி வைக்கல விழுந்துரும்.
சரி.
அதனால நீங்க வந்து இந்த சைடு வந்து
அம்மா,
ஆ
கழட்டாம வச்சீங்கன்னா இப்படி வச்சுக்கலாம்.
வண்டி ஓட்டுறது சைடுல உடஞ்சு போச்சு.
ஆ எங்க?
இங்க.
இது அது ஓட்டை இருக்கு ஹோல்.
ஆ, அதுவா? அது அது ஒன்றும் இல்லை.
அது டிசைன் இனியன்.
இனியன் நீ தள்ளு சஞ்சனா, இனியனே சைக்கிள் ஓட்டுறேன். இனியன் எப்படி ஓட்டுறேன்னு பார்க்கலாம்.
பாத்தீங்க.
ஓகே, இப்போ இனியன் சைக்கிள் ஓட்ட போகிறாங்க. இனியன் எந்திரி, ஓட்டு ஓட்டு. இங்கே பாரு, ஸ்ட்ரைட்டாக பார்க்கணும் சைக்கிள் ஓட்டையில்.
ம், திருப்பணும்
சிரிப்பா வருதா?
திருப்பணும்.
திருப்பணுமா?
இனி எனக்கு வந்து கால் எட்டல.
கால் எட்டலையா? சஞ்சனா, உனக்கு இப்போ எப்படி இருக்குது சைக்கிள் ஓட்டுறது?
செமையா இருக்கு.
ரோட்டில் ஓட்டுறது சேஃப்டியாக இருக்கா, இல்லை மாடியில் ஓட்டுறது உனக்கு ஓகேவா இருக்கா?
மாடியில ஓட்டுறது ஓகே தான். ஆனால் ரோட்ல ஓட்டுறது வண்டி எல்லாம் வரும்.
ஏன்? ஆ
அப்பெல்லாம் சடன்னு திருப்புறது வந்து கஷ்டம். அது மட்டும் இல்லாம ஜேசிபிலாம் வந்து தோண்டிலாம் சில்லு மூடி இருக்காங்களா, போய் வந்து ஓரமா நிப்பாட்டியில விழுந்துருவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த மேடு மேடாக இருக்குது, அந்த மண் சரியாக இன்னும் அமுங்கலை.
ம்,
ஓகே ஓகே, ஓட்டுங்க. ஓகே, ஜாலியாக இருக்க ரெண்டு பேருக்கும்.
செமையா இருக்கு. நான் ஓட்டிட்டு இருக்கேன்.
வேகமா வந்துட்டு இருக்கான்.
ஆ ஓகே சஞ்சனா வேற லெவலு, சூப்பராக ஓட்டிட்ட, வேற லெவலு. ஆனால் நீ என்ன, எனக்கு என்ன தோணுதுன்னா, நீ இந்த சைடில் இருக்கிற அந்த எக்ஸஸாக இருக்கு பாரு ரெண்டு வீலு, அந்த வீலில் தான் ஓட்டல ஓட்டுற மாதிரி இருக்கு. அதை கழட்டி விட்டோம்னு வச்சுக்கவே சூப்பராக ஓட்டுவேன். என்ன கழட்டி விட்டுலாமா?
கொஞ்ச நாள் போட்டோம்.
கொஞ்ச நாள் போட்டுமா? இனியே நீ இறங்க, அக்கா எப்படி ஓட்டுறான்னு பார்க்கலாம்.
இனி நீ இறங்கி தானே இன்னும் வேகமா ஓடுவேன்.
சஞ்சனா இன்னும் ஸ்பீடாக ஓட்டுவியா? வெயிட்டாக ஒரு மிதிக்க கஷ்டமா இருக்கா? ஓகே, இப்போ கரெக்டாக ஆறு மணி ஆக போகுது. வெயில் எல்லாம்
ஸ்பீடா ஓட்டுங்க. ஸ்பீடா ஓட்ட சொல்லி சொல்றான்.
ஸ்பீடாக ஓட்டவா? சரி ஓட்டு ஓட்டு. உனக்கு அந்த வீல் இருக்கிறதான் தர தரன்னு கேட்குது. அந்த வீலை கழட்டிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஆமா ஆமா, வீல கலட்டி விடுமா?
ஆ
சைக்கிள் கீழே விழுகுது,
வீலை கழட்டி விட்டாதான்டா சுத்தர விழுகும். இப்போவாது பேலன்ஸ் பண்ணி நிற்கிது. ஏன் வீலை கழட்டல சொல்ற? ஆ
கீழே உழுகுது.
கீழே விழுகுதா? சரி வா வீட்டுக்கு போகலாம், நாளைக்கு விளையாடலாம்.
ஆமா,
ஏய் வா இனியன், டைம் ஆயிடுச்சு. இனியன் வந்து ரெண்டு வீலையும் கழட்டி விட சொல்கிறேன். ரெண்டு வீலை கழட்டி விட்டா ரொம்ப விழுந்துரும்டா, வண்டிக்கு ஸ்டாண்டே இல்லை. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்.
அப்பா
ஓகே, இன்னைக்கு ஈவினிங் டைம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
நீ போய் ஆறு மணிக்கு மேலே என்ன பண்ணணும்?
படிக்கணும்,
குட். இனியன் என்ன பண்ணணும்?
லூஸ் படிக்கணும், விளையாடணும் விளையாடணும்.
ஆ என்ன கேட்கல கேட்கல. விளையாடணுமா? இவ்வளோ நேரம் விளையாண்டியே. ஆ சரி வா, பாய் சொல்லலாம். அப்படியா?